சொத்து விவரங்களை தாக்கல் செய்வதற்கு தவறிய IAS அதிகாரிகளுக்கு அபராதம் விதிப்பதற்கு நாடாளுமன்ற குழு பரிந்துரைத்துள்ளது. பணியாளர் பொதுக்குறைகள் சட்டம் மற்றும் நீதிக்கான துறை தொடர்பாக நாடாளுமன்ற நிலைக்குழு சமர்ப்பித்துள்ள அறிக்கையில், கடந்த 2023ஆம் ஆண்டு 15 IAS அதிகாரிகளுக்கும், 2022ஆம் ஆண்டு 12 பேருக்கும், 2021ஆம் ஆண்டு 14 பேருக்கும் அந்தந்த ஆண்டுகளுக்கான தங்களது அசையா சொத்து வருமானம் குறித்த விவரங்களை தாக்கல் செய்யாததால் விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் மறுக்கப்பட்டது. நாடாளுமன்ற நிலைக்குழுவின் 145வது அறிக்கையின்படி 2024ஆம் ஆண்டில் 91 IAS அதிகாரிகள் மற்றும் 2023இல் 73 IAS அதிகாரிகள் தங்களது அசையா சொத்து வருமானங்களை தாக்கல் செய்யவில்லை. அனைத்து IAS அதிகாரிகளும் சரியான நேரத்தில் தங்களது அசையா சொத்து வருமானங்களை தாக்கல் செய்வதை உறுதி செய்ய கண்காணிப்பு குழுவை அமைக்க நாடாளுமன்ற குழு பரிந்துரைத்துள்ளது. மொத்தம் அங்கீகரிக்கப்பட்ட 6858 IAS அதிகாரிகளில் 1316 இடங்கள் காலியாக உள்ள நிலையில் இதை நிரப்புவதற்கான நடவடிக்கையை விரைவுபடுத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற நிலைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் 1316 IAS அதிகாரிகளின் இடங்கள் காலியாக உள்ளது அரசின் செயல்பாட்டை பல்வேறு நிலைகளில் கடுமையாக பாதிக்கிறது. காலியாக உள்ள IAS இடங்களுக்கு விரைவாக அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற நிலைக்குழு அறிக்கை தெரிவித்துள்ளது.